Amsa T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசிக்கான ஆனி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்போது பார்க்கலாம். கன்னி ராசிக்கு ராசிநாதன் பத்தில் இருக்கிறார். நல்ல அமைப்பு, அருமையான அமைப்பில் இருக்கார். குருவோடு சேர்ந்திருக்கார். வேலை அமைப்பு எல்லாம் நல்லா இருக்கு. புதிய தொழில் தொடங்கலாம். புதிய வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. எதையும் பற்றி கவலைப்பட வேணாம். வேலை வேலைன்னு சொல்லி, தொழில் சொந்த தொழில் அப்படின்னு சொல்லி சிந்தனைகள் எல்லாம் ஒன்றுபடக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால தொழிலுக்காக செலவு பண்ணக்கூடிய மாதமாகவும் அமைஞ்சிருக்கு. அதனால எதையும் பற்றி கவலைப்பட வேணாம். புதிய வேலை, அரசு வேலைக்காண்டி காத்திருந்தவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால கன்னிராசிக்காரவங்க எதையும் பற்றி கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு பணம் உங்களை தேடி வரப்போகுது அப்படிங்கிறது மாதிரியான வேலை வந்துவிட்டால் பணம் வந்துடும் இல்லையா? அதனால புதிய வேலைகள் அறிமுகமாகக்கூடிய, புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய, கம்ப்யூட்டர் கணினி சாஃப்ட்வேர் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய, அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங்கில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு புதிய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய, நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால எதையும் பற்றி கவலைப்படவே தேவையில்லை. அரசு சார்ந்த விஷயங்களில் அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக, ஒரு அருமையான மாதமாக அமைஞ்சிருக்கு. அதனால எதையும் பற்றி கவலைப்பட வேணாம். ரெண்டாம் அதிபதி ரெண்டை பார்க்கக்கூடிய பணம் சார்ந்த விஷயங்கள்ல எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை அப்படிங்கிறது மாதிரியான இதுவரையிலும் இருந்து வந்த பிரச்சனைகள் இன்னும் பதினஞ்சு நாளைக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள். அதுக்கப்புறம் படிப்படியாக மாற்றங்களை சந்திப்பீங்க. இன்னும் பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு செலவினங்கள் கூடுதலாக வரும். அதுக்கு முன்னாடி வரவுகள் கூடுதலாக இருக்கும். முதல்ல வரவுகளை பார்ப்போம், அப்புறமா செலவுகளை பார்ப்போம் அப்படிங்கிறது மாதிரி ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி வரலும் வரவு கூடுதலாக இருக்கும். அதன் பிறகு கொஞ்சம் செலவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள், குடும்ப செலவுகள் தான் வரும் அப்படிங்கிறது மாதிரியான அமைப்புகளோடு இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்க போகுது. மூன்றாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கக்கூடிய அமைப்புல நல்லா இருக்கும். முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள், எந்த முயற்சியை எடுத்தாலும் எடுத்த காரியம் வெற்றி அடையக்கூடிய லட்சுமிகரமான ஒரு மாதமாக இந்த மாதம் ஒரு மங்களகரமான மாதமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நான்காம் இடத்தை குரு பார்க்கக்கூடிய நல்ல கல்வி, உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கக்கூடிய, காலேஜ் அறிமுகமாகக்கூடிய, எதையும் செய்யலாம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சிந்தனைகள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக அந்த மாதம் நான்காம் இடத்தை குரு பார்த்து புதனும் பார்த்து உயர்கல்விகள் கிடைக்கக்கூடிய, நல்ல உயர்கல்வி எதை படிக்கலாம் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால ஆனி மாதம் உங்களுக்கு நல்லாவே போகும். எதையும் பற்றி கவலைப்பட வேணாம். ஆறாம் அதிபதி சனி உங்களது ராசியை ஏழில் இருந்து பார்க்கிறதுனால் இந்த மாதத்துல கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகளை, கடன் வாங்கி மனைவிக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகளை பெறுறீங்க. அதே போல் கடன் வாங்கி தொழில் அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், கடன் வாங்கி ஒரு வேலைக்கு தூர இடங்கள்ல போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த மாதத்துல பெறுவீங்க. அதனால ஓரளவிற்கு நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருந்தாலும் சில ச சங்கடங்களான அமைப்புகளும் சில வந்து விடுகின்றன. ஆகவே குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள், குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அனுசரித்து போறது கொஞ்சம் நல்லதுங்க கொஞ்ச நாளைக்கு. அதனால கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏழுல சனி இருக்கிறது கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கத்தான் செய்யும். அதுவும் கேந்திர வலுவோடு இருக்கிறார். கேந்திர வலுவோடு இருக்கிற பாவர்கள் கடுமையான பலன்களை தீவிரமாக செய்வார்கள். அப்படிங்கிறதுனால எதையாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிறது மாதிரியான சனி கொடுத்தால் யார் தடுப்பார் அப்படிங்கிறது மாதிரியான சிந்தனைகள்ல சனி எதையாவது ஒன்று தேவையில்லாததை கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவார். நீங்கள் தடுக்க முடியாமல் வாங்கி வச்சுட்டு அதே பிரச்சனையை நினச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் கொடுத்துருவார். அதனால எதிலும் கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பேசி எதையும் சரி பண்ணிக்கங்க. தந்தையின் சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. மூத்த சகோதரத்தால் ஒரு நன்மைகள், நினைத்தது கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக, தந்தை வழியிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால பத்தாம் இடமும் நல்லா இருக்கு. பதினோராம் அதிபதி சுத்தியே வந்துகிட்டு இருக்காரு. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கவலைப்படவே தேவையில்லை. உங்களை சுத்தி சுத்தி தான் பதினோராம் அதிபதி வந்துகிட்டே இருப்பார். ஒரு நாளைக்கு ஒரு மாற்றத்தை சந்திச்சு அதன் மூலியமாக பண வருவாயை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளோடு ஷேர் மார்க்கெட் போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால எதையும் பற்றி கவலைப்பட வேணாம். கன்னிராசிக்காரவங்க எதையும் நினைக்க தேவையில்லை. அதனால செலவினங்கள் ஓரளவிற்கு பரவாயில்லாம தான் இருக்கு. புதிய அறிமுக நபர்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இன்னும் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு, ஏன்னா ஏழுல சனி இருக்கையில் கூடாத நட்புகள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள், தேவையில்லாத விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுத்துரும். அதனால புதிய நட்புகளை குறைத்து கொள்வது அல்லது தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. வாழ்த்துக்கள்.